திருச்சிற்றம்பலம். தென்னாடு சிவனையே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவ நாதராக பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆலயத்தில் அடியேன். முதலாக நம்முடைய ஆலயத்தில் நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு கருணை உள்ளத்தோடு சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை குடும்பத்தார்களுக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் அடியேன் பணிவான இறைவனுடைய நாமத்தை தொழுது வணங்கி, தானத்திலேயே சிறந்தது அன்னம்தான் தானம் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். உலக உயிர்களெல்லாம் காக்க வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் ஈசன் அன்னபூரனிடம் யாசகம் பெற்று உலக உயிர்களெல்லாம் காத்து வரக்கூடிய ஒரு சிறந்த பகவானை வழிபடக்கூடிய நாம் அன்னபூரணி சதாபூரணி சங்கர் பிரணாய வள்ளவே ஞான வைராக்கிய சித்தர்த்தம் பிச்சாம் தேவி பார்வதி வதையே நமக என்பதை போல ஒவ்வொரு ஆன்மீக உள்ளங்களும் ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளும் உங்கள் வீட்டிலே நடைபெறக்கூடிய சுபகாரியங்கள், குழந்தைகளுடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய திருமண நாளாக இருந்தாலும் சரி, இல்லை மற்றும் உங்கள் இல்லறத்திலே ஒரு புதுமனை புகுவிழாவாக இருந்தாலும் சரி, அல்லது எப்படிப்பட்ட ஒரு சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, பத்து பேருக்கு அன்னத்தை தானமாக தருமாறு அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். அதில்தான் எம்பெருமான் ஈசனுடைய வாசம் செய்யக்கூடிய விஷயமாகும். வாழ்க்கையிலே போதும் என்று சொல்லக்கூடிய ஒரு அன்னம் மட்டும்தான். மற்றவர் எதை கொடுத்தால் நாம் கேட்டுக்கொண்டே இருப்போம். ஆகையினால் அதே போல் உங்கள் வீட்டில் நடைபெறக்கூடிய எந்த சுபகாரிய நிகழ்வுகளாக இருந்தாலும் முதல் அன்னத்தை சிவனடியார்களுக்கு அன்னமாக தானமாக கொடுக்கின்ற சமயத்தில் எம்பெருமான் ஈசனே உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு சமமாகும். உங்களுடைய வீட்டில் எந்த நிகழ்வு நடந்தாலும் சரி, உங்கள் ஊருக்கும் அருகில் உள்ள சிவனடியார்கள், சிவத்துக்காக வாழக்கூடியவர்களை இன்முகத்தோடு வரவேற்று அவர்களுக்கு வயிறார் உணவு கொடுத்து அவர்கள் மனதார வாழ்த்துகின்ற சமயத்தில் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், செம்மையாக இருக்கும், மேன்மையாக இருக்கும் என்பதை அடியேன் கூறி, இதற்காக வேண்டி நமக்கு நிறைய கர்ம காரியங்களை போக்க வேண்டும் என்பதற்காக அது அங்கே போக வேண்டும் இங்கே போக வேண்டும் என்ற அவசியம் எதுவுமே கிடையாது. அன்னத்தை மட்டும் தியானமாக செய்யுங்கள். உங்கள் முடிந்த அளவு செய்யுங்கள். உங்களால் ஒரு பேருக்கு அன்னம் வாங்கி கொடுத்தாலும் பெரிய புண்ணியம் கிடைக்கும், பத்து பேருக்கு வாங்கி கொடுத்தாலும் புண்ணியம் கிடைக்கும். உங்களால் முடிந்த அளவு அடியேன் வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அன்னத்தை மட்டும் தானமா செய்யுங்கம்மா, அன்னத்தை மட்டும் தானமா தர்மமா கொடுங்கள். யாருக்கு கொடுப்பது சுவாமி? இல்லாதவர்களுக்கு, வறுமையால் வாழ வாழக்கூடியவர்களுக்கு. நம்முடைய ஆலயத்திலிருந்தே நித்திய அன்னதானமானது கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். அடியார்களின் சார்பாகவும் பக்தர்களின் சார்பாகவும் நம்முடைய ஆலயத்திலிருந்து எத்தனையோ பேருடைய பசிப்பினியை போக்கிக் கொண்டே இருக்கின்றோம். இது எம்பெருமான் ஈசன் கொடுத்த பெரும் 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 ஆற்றலாகும். ஆகையினால் ஒவ்வொருவரும் நம்முடைய குழந்தைகள் பிறந்த நாளிற்கு மிகவும் பிரம பிரம்மாண்டமாக விசேஷமாக அந்த பணங்களை விரயம் செய்வதை விட்டுவிட்டு உங்கள் குழந்தைகளுடைய கையில் ரீதியாக இல்லாத ஏழைகளுக்கு பத்து போக்கு அந்த அன்னத்தை கொடுக்கும்போது அவர் கையேந்தி வாங்கி உங்கள் குழந்தைகளை மனதார உளமாற வாழ்த்துகின்ற சமயத்தில் உங்கள் உள்ளமானது மேன்மையாக இருக்கும். இதேதான் சாஸ்திரத்திலே சொல்லக்கூடிய விஷயம். எம்பெருமான் ஈசன் கைலாயத்திலிருந்து உலகத்திற்கு வந்தாராம் மக்களையெல்லாம் பார்ப்பதற்காக வேண்டி. எப்படிப்பட்டவர் வந்தார்? யாசகம், பிச்சைக்காரர்கள் யாசகம் கேட்டு வருகின்ற சமயத்தில் ஒவ்வொரு வீதி வீதியாகவும் வீடு வீடாகவும் சென்றிருக்கிறார். யாருமே அவருக்கு யாசகம் கொடுக்கவில்லையாம், பிச்சை கொடுக்கவில்லை. அப்படி எம்பெருமான் ஈசன் நாளெல்லாம் சுத்தி தெரிந்துவிட்டு கடைசியாக ஒருத்தர் வந்து பார்த்திருக்கிறார். ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறார்? யாசகம் செய்யக்கூடிய பிச்சை எடுக்கக்கூடிய ஒருவர். அந்த பிச்சை எடுத்து அந்த சாப்பாட்டை ஐந்து பங்குகளாக போடுகிறார். ஐந்து பங்குகளாக போடக்கூடிய அந்த யாசகம் பெற்ற பிச்சைக்காரர் நான்கு பங்குகளை தான் நான்கு திசையில் உள்ள கால பைரவர் நாய்களுக்கு கொடுத்து விட்டு ஒரு ஒண்ணு அந்த உருண்டை எடுத்து உண்பதற்காக எடுக்கின்றார். அப்பொழுது போய் எம்பெருமான் ஈசன் கருணையின் கடலாக இருக்கக்கூடிய அந்த கருணாமூர்த்தி கையேந்துகிறார். அப்பா, எனக்கு பசிக்குது, உன்னுடைய அன்னத்தை கொடுக்க முடியுமா என்று கேட்கின்ற சமயத்தில் அந்த பிச்சைக்காரர் அந்த அன்னத்தை எடுத்து பகவானுடைய கையில் அப்படியே கொடுக்கின்றார். பகவான் கையிலே வாங்கி கொண்டு அந்த பிச்சைக்காரரை கூப்பிட்டு கேட்கிறார், அப்பனே, நான் கேட்டவுடனே கொடுத்து விட்டாயே, இந்த ஊரிலே எல்லாரிடம் போய் கையேந்தினேன், பெரிய பெரிய கோடீஸ்வரன் வீட்டிலெல்லாம் போய் கையேந்தினேன், என்னை பார்த்தவுடனே கதவை சாத்தி விட்டு அடைத்து விட்டு இங்கே ஆள் இல்லை என்று கூறிவிட்டார்கள். சில வீட்டை கதவை சாத்தி விட்டார்கள். சில பேர் என்னை பார்த்து என்ன பண்ணார்கள், ஏளனமாக பேசினார்கள். சில பேர் என்னை துரத்தி அடித்தார்கள். ஆனால் நீ கேட்டவுடனே கொடுத்து விட்டாயோ அப்படி என்று சொல்லும்போது அந்த பிச்சைக்காரனிடம் கேட்கின்றார், நான் யார் என்று உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, நீ யாரா இருந்தா என்னப்பா, நீ சாப்பிடு என்று அந்த பிச்சைக்காரன் கூறுகின்றார். மறுபடியும் ஈசன் அப்பன் கூறுகிறான், நான் யார் என்று உனக்கு தெரியுமா என்று, நீ யாராக இருந்தால் என்ன சாப்பிடு என்று இறைவன் மீண்டும் சொல்கிறார். அப்பொழுது அந்த பிச்சைக்காரன், நீ யார் என்று நான் சொல்கின்றேன் என்று கேட்கின்ற சமயத்தில் இந்த உலகத்திலே பூலோகத்திலே நான் பிச்சைக்காரன் என்று என்னுடைய உடலுடைய மேனியுடைய துர்நாற்றத்தை பார்த்து எல்லோரும் என்னை ஒதுக்கி தள்ளி வீசிய சமயத்தில் நீ வந்து என்னிடம் கையேந்திருக்கின்றாயே வரமுருளே பரமேஸ்வரா, உன்னை தவிர என்னிடம் யார் அந்த கையை ஏந்தி சாப்பிட முடியும் என்று பிச்சைக்காரன் கண்ணீர் மல்க ஈசனிடம் என்ன பண்ணார்? சிவபெருமானுடைய நாகனத்தை சொல்லுகிறார். அப்ப எம்பெருமான் ஈசன் வாழக்கூடிய ஈசி இடம் சிவபெருமான் அந்த பிச்சைக்காரன் மேலே கையை வைக்கிறார். கை வைத்தா என்ன ஆகும்? மேனியெல்லாம் அழுகிய மேனிகள் ஜொலிக்கும் மேனியாகவும் பிரகாசமூட்டும் கண்களும் சிறந்த தோற்றத்தையும் எம்பெருமான் ஈசனுடைய கைப்பட்டா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட எம்பெருமான் ஈசன் பிச்சைக்காரர்களிடம் பிச்சை எடுத்து வாழ்ந்த ஒரு சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். ஆகையினால்தான் நாம் ஒவ்வொருவரும் இல்லாதவர்களுக்கு கொடுக்கின்ற சமயத்தில் நம் குடும்பமானது சிறப்பாக இருக்கும், மேன்மையாக இருக்கும். ஆகையினால் ஒரு எல்லாருடைய சுபகாரியங்கள் எல்லோரும் சிறப்புடன் அமைவதற்கு அடியார்கள் கண்ணம் கொடுங்கள், இல்லாதவர்கள் கண்ணம் கொடுங்கள். உங்கள் குடும்பமானது சிறப்பாகவும் செம்மையாகவும் எம்பெருமான் ஈசன் பார்த்து கொள்வார். ஓம் நமோ நம சிவாய நமகா.